அக்கா அக்கா
என்ன சாமி?
இந்தாங்க அக்கா.
எதுக்கு சாமி இவ்வளோ பணம் கொடுக்குறீங்க?
அக்கா, நீங்கள் எனக்கு அக்காவை வந்து நடிக்கணும்.
என்ன பிரச்சனை காலேஜில்?
என்ன என்ன பிரச்சனை?
ஏடா மாப்பிள்ள, இன்னைக்கு கிளாஸ் போகணுமாடா?
ஆமாம் மாப்பிள்ள, இப்போ போகிற மாப்பிள்ள, யாராச்சும் கத்த விட்ற மாப்பிள்ள.
யாரடா கத்த விடுவோம்?
என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு மாப்பிள்ள.
என்னடா பிளானு?
என்னடா பிளானு?
நமக்குன்னு ஒருத்தன் சிக்காமலே போயிருவான்.
என்ன மாப்பிள்ள?
வாடா மாப்பிள்ள.
இந்தா சிக்கிட்டேன்ல.
ஏய், என்ன சைஸு கிளாஸுக்கு இல்லையா?
நீ இல்லாமல் எப்போ மாப்பிள்ள கிளாஸுக்கு போயிருக்கோம்.
ஏய், என்ன பாசம் முங்குது உனக்கு?
எல்லாம் ஒரு காரணமாத்தே மாப்பிள்ள.
Multiplexer is a combinational circuit, that
Excuse me sir. Excuse me sir.
Coming?
is time என்ன?
தெரில சார்.
எப்பயுமே இப்படி லேட்டாக தான் வருவீங்களா? Get in.
Thank you sir.
Most task NOR gate, one of the most
என்ன மாப்பிள்ள?
Sir பிளானை ஸ்டார்ட் பண்ணுறா.
இருடா.
design.
ஏய், என்ன மாப்பிள்ள, என்ன சோகமாக இருக்கு, என்னாச்சு?
Multiplexer is a data selector which gates one
ஏய் சொல்கிறா, என்னாச்சு?
அதான் மாப்பிள்ள, அந்த பிள்ளைய லவ் பண்ணுறேன்ல,
out of several inputs to a
எந்த பிள்ளைய?
அந்த செகண்ட் பெஞ்சில் இருக்க பிள்ளைய மாப்பிள்ள.
single
அந்த பிள்ளையவா?
It has n data inputs and
ஆமாம் மாப்பிள்ள, நேற்று வாட்ஸ்அப்பில் பெரிய panchayat ஆகி போச்சு மாப்பிள்ள.
என்னடா panchayat?
one output line and m select lines
சொல்கிறேன், இந்த லெட்டரை மட்டும் கொடுத்துட்றியா?
ஏய், நம்மளால முடியாத என்ன லாரியா?
where 2 to the power of m equal to n.
அவன் ரெண்டு பேரும் தான் என்னை கழட்டி விட்டாங்க. நீ உயிர் நண்பன் இல்லையா?
I will show in that figure.
கொடுத்துரு மாப்பிள்ள.
Listen, depending upon the
இதுல என்ன மச்சி இருக்கு?
இதான் மாப்பிள்ள, என்னன்னு கேளு, ஓகேவான்னு மட்டும் கேளு.
digital code, it will apply and the select input,
பிரச்சனை எதுவும் வராதுல்ல?
அதெல்லாம் வராது மாப்பிள்ள, பார்த்துக்கலாம் மாப்பிள்ள.
one output of n data input is selected and it is
கொடுத்துரு மாப்பிள்ள எப்படியாவது.
ஏய்
அதெல்லாம் பிரச்சனை வராது மாப்பிள்ள,
transmitted to the single output
சரி
பார்த்துக்கலாம் மாப்பிள்ள.
channel.
மாப்பிள்ள, கொடுத்துடலாம்.
Normally strobe. தம்பி, ஏய் எந்திரி. வந்தது லேட்டு, வந்ததுல இருந்து ஒரே பேச்சு, பாடத்தையும் கவனிக்கிறது இல்ல. நீ எதுக்கு வர கிளாஸ்க்கு?
படிக்க சார்.
படிக்கிற வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் சரியே, ஆனா படிக்கிற வேலையை செய்யறது இல்லையே. பக்கத்துல உட்காந்துருந்தா அவனோட பேசிக்கிட்டே இருக்க, இல்ல மொபைலை நோண்டுற. இப்ப என்ன டைட்டில் நடத்துன்னு தெரியுமா?
அதான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்புறம் எதுக்கு வந்து உட்காந்துருக்க? என்ன டைட்டில் எழுதி பிடிக்க தெரியுமா?
ஐயோ, இந்த ஆளுக்கு வேலையே இல்லை.
கொஞ்சம் பாடத்தையும் கவனிங்கப்பா.
என்னடி காலையில அவனை கிளாஸ்ல பார்க்கவே இல்ல.
வீட்டில் கொஞ்சம் வேலைடி, லேட் ஆயிடுச்சு.
படத்துக்கு தானே போயிட்டு வந்த?
இல்லடி.
உன்னை பார்க்கவே இல்லையே.
ஆனால் நான் உன்னை பார்த்தேனே, செகண்ட் டெஸ்கில் தானே உட்காந்துருந்த.
சாப்பிட்டியா?
இல்லடி, சாப்பிடணும்.
கலை, இங்க வா.
என்ன?
என்ன உங்களுக்குலாம் சண்டையாம்ல?
யாருக்கு சண்டை? என்ன சண்டை?
லவ்வில் சண்டை வர்றது சகஜம்தான்.
இல்ல நீ என்ன பேசுறனே புரியலையே.
புரியலையா? பிரச்சனை தானே சொன்னா. சரி, இந்த லெட்டரை வாங்க படி, எல்லாம் புரியலாம்.
என்ன லெட்டர் இது?
சும்மா புடி.
கலை கலை கலை, ஏன் ஃபேஸ் டல்லாக இருக்குடி? உனக்கு எதுக்கு அவன் லெட்ரு கொடுக்குறான்?
என்னன்னே தெரியலடி, கேட்டா மழுப்புறான்.
சரி விடு, கண்டுக்கிறாத. இவங்க இப்படி தான் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சரியா? என்ன லெட்ரு அது? குடு, லெட்டரை பார்ப்போம் என்னன்னு. என்னடி இப்படி எழுதியிருக்கான்? நீயே பாரு, அவன் எப்படி எழுதியிருக்கான் பாரு. சரி விடு கலை, அழுகாத விடு. சரி வா போவோம். ஆனால் அவன் அப்படிப்பட்டவன் கிடையாதுடி. வா பிரின்ஸ்பால்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
என்ன ப்ராப்ளம்? சும்மா சொல்லுங்கப்பா. பிரின்சிபல் தானே கேட்குறேன், சும்மா சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம்?
சார், எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பையன் ஒரு லெட்டரில் தப்பு தப்பாக எழுதியிருக்கான் சார்.
அப்படியா? யார் உங்கள் மேலே தப்பு தப்பாக சொல்லியிருக்காப்லையா? அந்த பொண்ணு மேலேயா, ரெண்டு பேர் மேலேயுமாப்பா?
அந்த பொண்ணு மேலே தான் சார். ம்
அந்த பொண்ணா? சரி நீ சொல்லுப்பா, இவங்க சொல்கிறது உண்மையா?
ஆமாம் சார்.
ஆ, இன்னைக்கு தான் இது நடந்துச்சா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஆ, வேற பொண்ணுக்கிட்டே அந்த மாதிரி பிஹேவியர் பண்ணுறானா அந்த பையன்?
தெரியல சார், எனக்கு இப்போ தான் கொடுத்துருக்கான்.
தெரியல, உங்களுக்கு நடந்திருக்கு.
ம்
சரி கவலைப்படாதப்பா. சரி, அந்த பையனுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியுமாப்பா?
ம்.
சரி, நீங்கள் எந்த கிளாஸுப்பா?
BSc IT first year sir.
First year BSc ஐடியாப்பா? சரி, ரைட்டு, ஓகே. அந்த பையன் பேருப்பா?
Parthiban sir.
Parthiban. மற்றபடி அந்த பையன் எங்கேருந்து வரான், என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியுமாப்பா?
இல்லை தெரியல சார், தெரியல.
தெரியாது. அவங்க அப்பா அம்மா டீட்டெயில்ஸ் எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
ம் இல்லை தெரியல சார்.
பார்த்திபன் இன்னைக்கு தான் வந்துக்கிட்டு ராங்காக பிஹேவ் பண்ணியிருக்கான்.
ம்.
அந்த லெட்ரு இருக்காப்பா?
ம் இருக்கு சார்.
கொடுப்பா. சரிப்பா, இது சம்மந்தமாக வந்து என்னன்னு நான் டிசிஷன் எடுக்கிறேன்ப்பா, எதுவும் கவலைப்பட வேண்டாம். ராமு, அந்த ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி ஐடியில் பார்த்திபன் ஒரு பையன் இருக்கான்.
சரிங்க சார்.
அந்த பையன் கிளாஸில் இருப்பான். பிரின்சிபல் கூப்பிட்டாங்கன்னு உடனே கூப்பிட்டாங்க.
சரிங்க சார்.
ஆ, ஃபஸ்ட் இயர் ஐடி பார்த்திபன் பேர்.
பார்த்திபன்.
அவனை உடனே கூப்பிட்டுவாங்க, என்ன ஏதுன்னு பார்ப்போம். சரிப்பா, நீங்கள் கிளாஸுக்கு போங்க, நான் பார்த்துக்கிறேன்பா.
Thank you sir.
நீ தான் பார்த்திபனா?
ஆமாம் சார்.
எதுக்கு கூப்பிட்ருக்கேன்னு தெரியுமா?
தெரியாது சார்.
ஆ, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வந்துக்கிட்டு லெட்ரு. நீ படிக்க வந்திருக்க, எதுக்கு வந்திருக்க? ஆ, அறிவேட்டத்தனமாக லெட்ரு கொடுத்துருக்க. ஆ, என்ன லெட்ரு கொடுத்துருக்கோம்னு தெரிய வேண்டாம்? மனுஷனா நீ? என்ன நீ நினச்சிக்கிட்டு இருக்க? கிளாஸ்ல வந்து படிக்க வந்திருக்கியா, பொம்பளை பிள்ளைய கேள்வி பண்ண வந்திருக்கியா? தெரியாது. போ, உன் பேரண்ட்ஸை கூட்டு வா. உன்கிட்ட பேச நான் விரும்பலை. நீ நாளைக்கு உன் பேரண்ட்ஸை கூட்டு வா, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். போடா, முத போடா, letter இருக்குடா, பார்த்துக்கிறேன்.
Sir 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 sir. என்னை மாட்டி விட்டாங்க பயலுக. நீங்கள் தான் வந்து அக்காவாக ஒரு நாள் நடிக்கணும்.
இதான் உன் பிரச்சனையா? சரி வா போகலாம்.
May come in sir?
Yes, come in.
பார்த்திபன், நீங்கள் யாரை கூப்பிட்டு வந்திருக்கீங்க?
அக்கா சார்.
இவங்க உங்கள் அக்கா, கூட பிறந்த அக்காவா? உங்களுக்கு உங்கள் தம்பி செஞ்சதெல்லாம் சொன்னானா? நேற்று ஒரு லெட்ரு எழுதி ஒரு பொண்ணுக்கு கொடுத்துருக்காப்புல. அந்த லெட்டரில் வந்துக்கிட்டு தவறான வார்த்தைகள் எழுதி கொடுத்துருக்காப்புல. அதை பற்றி சொன்னாப்லையா?
அவன் அப்படி செய்வான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எத்தனையோ பேர் எங்களுக்கு காசு கொடுத்து எங்கெங்கேயோ கூப்பிட்றாங்க. அவன் அப்படி செஞ்சிருப்பான்னு நீங்கள் நம்புறீங்களா?
சரி பார்த்திபன், நீ நாளையிலேருந்து கிளாஸ் அட்டன் பண்ணு போ.
Thank you sir. ஏன்க்கா உங்களை பார்த்து அவர் எதுவுமே சொல்லலை?
அவன் இருந்தா என் கூட பிறந்த அண்ணே.
அண்ணா.
கூட பிறந்த பிறப்போ என்ன வேணான்னு தான் சொன்னது.
அக்கா, அக்கா, அக்கா,
எங்கிருந்தோ வந்த சொந்தம் பிறந்த பொறப்பு ஆனது.
ஏன் அக்கா சார்?
என்ன போல பொறப்புக்கு ஒரு அர்த்தந்தானே கிடைச்சது. எங்களோட வாழ்க்கைக்கு ஒரு வழியும் தானே பிறந்தது. என்ன போல பொறப்புக்கு ஒரு அர்த்தந்தானே கிடைச்சது. எங்களோட வாழ்க்கைக்கு ஒரு வழியும் தானே பிறந்தது. எங்களோட வாழ்க்கைக்கு ஒரு வழியும் தானே பிறந்தது.